Achaani Media நேயர்களுக்கு வணக்கம். யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறையில் மதுபான சாலை அனுமதியை நிறுத்த கோரி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பாடசாலைகள், ஆலயங்கள், தேவாலயங்கள், நீதிமன்றம் மற்றும் காவல் நிலையம் என்பவற்றுக்கு அண்மையில் இந்த மதுபான சாலை சட்டவிரோதமாக இயங்கி வருவதாகவும், இதனால் பல சமூக புரள்வான நடவடிக்கைகள் ஊர்காவற்றுறை பிரதேசத்தில் நடைபெற்று நீதிமன்ற வழக்குகளாகவும் காணப்படுகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் தீவக மக்களின் நலன் கருதி மதுபான சாலைக்கான அனுமதியை வழங்கக்கூடாது என தெரிவித்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது மக்கள் பதாதைகளை தாங்கியும் மதுபான சாலை நிறுத்த கோரியும் கோஷங்களை எழுப்பியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் மதுபான சாலையை நிறுத்த கோரி கையொப்பமும் பெறப்பட்டுள்ளது. ஊர்காவற்றுறை சிவில் சமூக அமைப்புகளின் ஏற்பாட்டில் ஊர்காவற்றுறை சிறுவில் வீதியில் சட்டவிரோதமாக இயங்கி வருகின்ற மதுபான சாலை அனுமதியை நிறுத்த கோரி பிரதேச செயலகம் முன்பாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பிரதேச செயலகத்துக்குள் பதாதைகளை தாங்கியவாறு உள்நுழைந்து ஊர்காவற்றுறை பிரதேச செயலாளர் சதீஷன் மஞ்சுளாதேவியிடம் மகஜரையும் கையளித்துள்ளனர். நாட்டின் வளங்கள் விற்பனை செய்யப்படுதல் மற்றும் தனியார் மயப்படுத்தலுக்கு எதிராக Colombo இல் இன்றைய தினம் மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடாத்தப்பட்டு வருகின்றது. குறித்த ஆர்ப்பாட்டமானது Colombo கோட்டை புகையிரத நிலையத்திற்கு முன்பாக நடாத்தப்பட்டு வருகின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், தபால் ஊழியர் சங்கம், தொடருந்து ஊழியர் சங்கம் மற்றும் ஆசிரியர் சங்கத்தினை சேர்ந்தோர் கலந்து கொண்டுள்ளனர். இந்நிலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வரும் கோட்டை புகையிரத நிலைய பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நம் தாயகம் இலங்கை செய்திகளை தினமும் தெரிந்து கொள்ள Achaani Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் அச்சாணி மீடியாவை அறிமுகம் செய்யுங்கள். நன்றி.